இந்த டேட்டா தான் இப்போ இடிக்குது எடப்பாடிக்கு.
ஓ!
இதை வச்சு தான் அன்னைக்கு amitshah பேசுறாரு, இதை தான் பிரதமரும் பேசியிருக்கிறாங்க, இதுதான் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்க அப்படி பார்க்குறப்போ இருநூத்தி முப்பத்தி நாலுல எத்தனை சீட்டு கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க bjp? அவங்க தெளிவா வந்துட்டாங்க, குறைந்தது அறுபது சீட்டு கேட்பாங்க, குறைந்தது கேட்க போறாங்க.
ம். ஓ!
என்ன அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால தான் அவங்க தெளிவா அறுபது கேட்க போறாங்கிறதுனால தான் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவங்க சொன்னது.
ம். ஓ!
புரியுதுங்களா?
ம், ம்.
இதுதான் இப்ப லேட்டா புரியுது. யாருக்கு? எடப்பாடிக்கு லேட்டா புரியுது.
ம், ம், ம்.
ஆஹா, நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்களே, உட்கார வச்சுக்கிட்டு தெளிவா பண்ணிட்டு பண்ணிட்டாங்க. ஸோ அறுபது சீட்டு அறுபது சீட்டுங்கிறது வந்து மிகப்பெரிய எண்ணிக்கை.
ம், ம்.
நம்ம இப்பயிலே பிடிச்சோம்னா தான், இழுத்து பிடிச்சாதான், இல்லைன்னா கண்டிப்பா மிகப்பெரிய நம்ம சிக்கல்ல மாட்டிக்குவோங்கிற எடப்பாடிக்கு பயம் வந்துருச்சு.
ம், ம்.